வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் சென்று வரக்கூடிய ஒரு பொது பாதையில் ஒரு தனிப்பட்ட நபர் அவருடைய சொந்த தேவைக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு முன் விரோதத்தின் காரணமாக அந்த பொதுப்பாதை முழுவதும் அவருடைய ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பை எப்படி சட்டப்படி அகற்றுவது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு உங்களுக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் கண்டிப்பாக தேவைப்படும், அதை எங்கே எப்படி புகார் அளிப்பது, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு பொது பாதை என்பது அங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்கள் எளிதாக சென்று வருவதற்காக உருவாக்கப்பட்ட பாதைகள் தான் இந்த பொதுப்பாதை. இந்த பொதுப்பாதையை பொறுத்தவரை அரசுடைய சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்த பாதையை உருவாக்கியிருப்பாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த ஒரு பொது பாதையை ஒரு தனிநபர் ஏதோ ஒரு காரணத்தினால ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற முடியும். அதே மாதிரி ஒரு பொது பாதையை அங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையும் நம்மளால் கண்டிப்பாக அகற்ற முடியும். ஏன் அரசாங்கமே ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஒரு பொது பாதையை கையகப்படுத்துகிறாங்க அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆக்கிரமிப்பை ஒரு தனிப்பட்ட நபரால் அகற்ற முடியும் அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுது. அதன்படி பொது பாதைகளை எங்கேயாவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை எப்படி சட்டப்படி அகற்றுவது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த பொதுப்பாதை ஆக்கிரமிப்புகளை பொறுத்தவரை இங்கே ஒரு 3 கேட்டகரியாக நம்ம பிரிச்சுக்கிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்துல லே அவுட்டு போட்டிருக்காங்க. அந்த லே அவுட்டில் 1லேருந்து 10ஆம் நம்பர் வரை பிளாட்டாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி 1லேருந்து 10ஆம் நம்பர் வரை 20 அடியில் ரோடு போட்டிருக்காங்க. அந்த 20 அடி ரோட்டை 1ஆம் நம்பரில் இருக்கக்கூடிய நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த 20 அடி ரோட்டை ஒரு 5 அடிக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு. அந்த ஆக்கிரமிப்பு தோட்டமாக இருக்கலாம் அல்லது முள்வேலி போட்டிருக்கலாம் அல்லது அவருடைய வீட்டை இழுத்து ரோட்டில் கட்டியிருக்கலாம். இது ஒரு வகையான ஆக்கிரமிப்பு. ரெண்டாவது வகையான ஆக்கிரமிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 அடி ரோடு செல்கிறது. அந்த ரோட்டில் இருபுறமும் வீடுகள் இருக்குது. அவர்கள் இருவருமே சேர்ந்து 10 அடிக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. மீதி அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய அகலம் 10 அடி தான் இருக்குது அப்படின்னா அது ஒரு வகையான ஆக்கிரமிப்பு. மூணாவது ஆக்கிரமிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நத்தங்குடியிருப்பு பகுதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான பாதை இருக்காது. ஆனால் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு வழிகள் இருக்கும். அதை sanduன்னு சொல்லுவாங்க. அந்த சந்தை மறித்து சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் தோட்டம் வச்சுருப்பாங்க, சில பேர் முன் விரோதத்தின் காரணத்தினால அந்த இடத்த விடாமல் அடைச்சி வச்சுருப்பாங்க.
இது ஒரு வகையான ஆக்கிரமிப்பு. இது எல்லாத்துக்குமே என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பு வந்து ஒரு தனிப்பட்ட நபரால் அகற்ற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட் இருந்தால் போதுமானது. நம்ம எல்லாருமே அந்த ஆக்கிரமிப்பு வந்து அகற்றுறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதே ஒரு தனிப்பட்ட நபர் அந்த ஆக்கிரமிப்பு வந்து எளிதாக அகற்ற முடியும். என்ன அந்த ரெண்டு டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துடைய ஏ ரிஜிஸ்டர், அதாவது தமிழில் வந்து ஆ பதிவேடுன்னு சொல்லுவாங்க, அந்த டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம தேடி எடுக்கணும். ரெண்டாவது அந்த இடத்துக்கான எஃப்எம்பி கெச், இது ரெண்டையும் எடுத்துட்டாவே போதுமானது. நம்ம எளிதாக அந்த இடத்துடைய ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்ற முடியும். இந்த எஃப்எம்பி கெச்சில் பொறுத்தவரை அந்த ரோட்டுடைய அகலம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஏ ரிஜிஸ்டர்லேயும் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதன்படி அந்த ரோட்டுடைய அகலம் எவ்வளவு, அதில் எவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றுறதுக்கு நம்ம வந்து எங்கே எப்படி புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அடுத்து சொல்கிறேன். சில இடங்களில் வந்து ஏ ரிஜிஸ்டரில் வந்து அந்த ரோட்டுடைய அளவு வந்து கொடுக்காம இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு பொதுப்பாதை வந்து 3.3 மீட்டருக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அது வந்து ஏ ரிஜிஸ்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் எஃப்எம்பி காப்பியில் வந்து அந்த பாதையை வந்து ஒரு கோடு மாதிரி டாட்டா ஒரு கோடு மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது வந்து பொது பாதை. அதன்படி அந்த ரோட்டில் வந்து எவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து அந்த ஆக்கிரமிப்பு வந்து அகற்ற முடியும். அதே மாதிரி சில கிராம பகுதியில் பார்த்திங்கன்னா, நத்தம் புறம்போக்கு பகுதியில், நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு செல்வதற்கு பாதைகள் இருக்கும். அந்த பாதையை வந்து sandu ன்னு சொல்லுவாங்க. அந்த சந்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி யாரும் அடைச்சிருந்தாங்க அப்படின்னா அதையும் நம்மளால் வந்து அகற்ற முடியும். அந்த இடத்துடைய ஏ ரிஜிஸ்டர் எடுத்து பாருங்கள், அதில் பாதை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி அந்த இடத்துடைய எஃப்எம்பி காப்பியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்லேருந்து இன்னொரு பிளாட்டுக்கு போகிறதுக்கான வழிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த வழிகள் எவ்வளவு அளவில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து எஃப்எம்பி ஹெச்சில் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த எஃப்எம்பி ஹெச்சை வச்சு தான் நம்ம அந்த பாதையுடைய அகலத்தையும் நீளத்தையும் நம்மளால் வந்து கணக்கீடு செய்ய முடியும். அது இல்லாமல் கண்டிப்பாக அந்த பாதையை வந்து அகற்ற முடியாது. இந்த ரெக்கார்டு இருந்துச்சு அப்படின்னா எந்த பாதையாக இருந்தாலும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து எளிதாக ஒரு தனிப்பட்ட நபரால் ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற முடியும். இந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றணும் அப்படின்னா எங்கே எப்படி மனு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த இடம் வந்து எங்கே இருக்கோ அந்த எல்கைக்கு உட்பட்ட வட்டாட்சியர்கிட்ட வந்து இந்த எஃப்எம்பி காப்பி ஏ ரிஜிஸ்டரை வச்சு இந்த பாதை வந்து இவ்வளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவாக ஒரு மனு எழுதி நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கிராமமே சேர்ந்து அந்த மனு கொடுத்தாலும் சரி, அப்படியும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து ஒரு புகார் மனு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த பாதை வந்து இவ்வளோ அகலத்தில் இருக்குது, ஆனால் இன்றைக்கி ஆக்கிரமிப்பு வந்து இவரால் இவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 30 நாள்லேருந்து ஒரு 90 நாளுக்குள்ளே அந்த மனு மீது விசாரணை செய்து அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை மட்டும் நீங்கள் மனு கொடுத்துறீங்க, ஆனால் அந்த மனு மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா அடுத்து ஒரு 2-3 மனு வந்து நீங்கள் கொடுங்க. அதாவது தாசில்தார்ட்ட ஃபஸ்ட்டு கொடுங்க, ரெண்டாவது மாவட்ட ஆட்சியர்கிட்ட கலெக்டர்கிட்ட வந்து ரெண்டாவது மனு கொடுங்க. இது இந்த ரெக்கார்டெல்லாம் நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ஒருவேளை அந்த ஆக்கிரமிப்பு மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு இந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றுவதற்கு நீங்கள் ஒரு பெட்டிஷன் போட்டு அதன் பிறகு அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியும். இதை முழுக்க முழுக்க ஒரு பொதுப்பாதையுடைய ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கு யாருக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர், அதாவது தாசில்தாருக்கு வந்து முதல் அதிகாரம் இருக்குது, ரெண்டாவது வந்து மாவட்ட ஆட்சியருக்கு இருக்குது. ரெண்டு பேருமே அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து எடுக்க தவறும் பட்சத்தில் அந்த ரெண்டு பேருக்கும் கொடுத்த மனுவை வந்து நம்ம அடிப்படையாக வைத்து அதை வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட் பெட்டிஷனாக போட்டு அந்த ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறதுக்கான அதிக வழிகள்லாம் இருக்குது. அதனால் முடிந்தவரை யாராவது ஒருத்தர் வந்து இந்த பொதுப்பாதையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி அகற்றணும், அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் என்ன, அதை எங்கே எப்படி மனு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.